afghanistan இல் உருவாகி இருக்கக்கூடிய பதற்றமான சூழ்நிலை என்ன? ஈரானுடைய எம்பி ஒருத்தர் ICBM ரிலேட்டடாக சில முக்கியமான விஷயங்களை பேசியிருக்கார். கண்டம் விட்டு கண்டம் தாவக்கூடிய ஏவுகணை தொடர்பாக. அப்போது பெரிய அளவிலான வாருக்கு தயாராகிட்டு இருக்காங்களா iran அப்படிங்கிற கேள்வி. ரஷ்யா வெனிசுலாவை பாதுகாக்கிறதோட afghanistan உக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று கொடுத்துருக்கு. இது எல்லாத்தையும் கடந்து Hamas வெளியிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஃபோட்டோ இன்னைக்கு பேசுபொருளாக மாறி இருக்கு. இந்த ஃபோட்டோவை பற்றி israel நினைக்கிறது என்ன, அமெரிக்காவுக்கு Hamas கொடுத்திருக்கக்கூடிய எச்சரிக்கை என்ன, டீடைல் ரிப்போர்ட்டாக பேசலாம் பிரபுக்களே. இது PRASATH SIGNATURE. பனிப்போர் ஒன்று நடந்துகிட்டு இருந்தது. எப்போ 1950னுடைய தொடக்க காலகட்டத்தில் ஒரு பெரிய வார் ஒன்று நடந்தது. அப்போ தான் சோவியத் யூனியனை கட்டமைக்கிறதுக்கான வேலையை தொடங்கினாங்க. ஆனால் 12 நாடுகள் ஒன்றாக சேர்ந்திருக்கக்கூடிய அந்த சோவியத் யூனியனை அழகாக உடைச்சாங்க ஏகாதிபத்தியம். இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சதி என்னன்னு தெரியும். அதனால தான் புட்டின் இப்போ மறுபடியும் அப்படி ஒரு சூழ்நிலை உருவாகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு முயற்சி பண்ணுறார். சரி, இப்போ எதுக்கு அந்த கதை அப்படின்னு கேட்டால், afghanistan உக்கு ஒன்றுன்னா நிச்சயமாக ரஷ்யா afghanistan உக்கு ஆதரவாக நிற்கும் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்கார். தொழுதுப்புன்னு afghanistan ஐ பற்றிய பேச்சுக்கள் ஏன் இப்போ பேசுபொருளாக மாறுது அப்படிங்கிற கொஸ்டின் நமக்குள்ளே இருக்கும். அதுக்கு காரணம் அமெரிக்கா தான். இந்த பக்ராம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமானத்தளம், இந்த விமானத்தளத்தை எங்ககிட்ட ஒப்படைச்சிடணும் அப்படின்னு அமெரிக்கா கேட்குறாங்க. சரி, அந்த விமானத்தளம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் அது afghanistan இல் இருக்குது. அப்போ afghanistan ஐ ஆட்சி பண்ணுறது taliban கள் தானே. அப்போ taliban களுக்கு சொந்தமான அந்த விமானத்தளத்தை எதுக்காக அமெரிக்கா கேட்குறாங்க அப்படின்னா, அமெரிக்கா எப்பவுமே ஒரு குறிப்பிட்ட நிலத்தை தன்னுடையதாக்க முயற்சி பண்ணும். அது கொடுக்க முடியாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க, இல்லை டீலிங் வந்து ஓகே இல்லை அப்படின்னா அந்த நாட்டின் மீது போர் தொடுக்கும். இப்படித்தான் ஈரான்லையும் ஈராக்லையும் ஒரு பெரிய வாருக்கு அவங்க தான் காரணமாக இருந்தாங்க. ஸோ இது எல்லாமே வந்து அமெரிக்காவினுடைய கடந்த பல ஆண்டுகளாக அவங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்ச்சியான நடவடிக்கை. கடைசி ஒரு 15 ஆண்டுகள் மட்டும்தான் அமெரிக்கா போரற்ற ஒரு சூழலில் இருந்துச்சு. தொடர்ச்சியாக போர் பண்ணி மட்டுமே உலகத்தில் பெரிய சக்தி அப்படின்னு நிரூபிக்கக்கூடிய ஒரே நாடு அமெரிக்கா மட்டும்தான். அப்படிப்பட்டவங்க இப்போ பக்ராம் அப்படிங்கிற அந்த விமான தளத்தை கேட்டு சண்டை போடுறாங்க. அப்படி கொடுக்க முடியாது அப்படின்னு afghanistan சொல்கிறாங்க. அதற்கு அமெரிக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் அப்போது அதை பிடுங்குவேன் அப்படிங்கிறது தான் இப்போ அமெரிக்காவினுடைய ஸ்டேட்மெண்ட்டு. இதுக்கு தான் ரஷ்ய அதிபர் புட்டின் என்ன சொல்லியிருக்காரு, afghanistan மேலே கை வச்சு பாருங்க, நாங்கள் afghanistan உக்கு ஆதரவாக வந்து நிற்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படின்னு கேட்டால், israel மற்றும் யூதர்களுடைய தூண்டுதல் இல்லாமல் இதை செய்ய முடியாது அப்படிங்கிறது ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு நல்லாவே தெரியும். அதனால இந்த யூதர்களுக்கு எப்படியாவது ஆப்படிக்கணும் அப்படின்னு சில முயற்சிகள் எடுக்கிறாங்க. அதில் ஒரு பகுதி தான் இந்த ரூத் சைல்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குடும்பம். இந்த ரூத் சைல்டு அப்படிங்கிற குடும்பத்தை பற்றி நீங்கள் படிச்சிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க.
Israel அப்படிங்கிற ஒரு நாடு 1948 உருவாவதற்கு பெரிய அளவிலான பணத்தை யூகேக்கு கொடுத்த ஒரு குடும்பம் யாருன்னா இந்த ரூத் சைல்டு அப்படிங்கிற அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் தான். ஸோ நிலம் வாங்குறதுக்கு பெரிய அளவில் உதவி செஞ்சது, பாலஸ்தீன் அப்படிங்கிற தேசத்தை கைப்பற்றி இஸ்ரேலுங்கிற தேசம் உருவாவதற்கு பெரிய அளவில் அடிகோடிட்டது யாருன்னா இந்த ரூத் சைல்டு பர்சன். அந்த பர்சனுடைய பெயரை தாங்கி இப்போது அவங்களுடைய குடும்பம் இருக்குது. சமீபத்தில் கூட அந்த ரூத் சைல்டுடைய ஃபேமிலி சைட்லேருந்து நிறையா வந்து ஃப்ராடுலண்ட் ஆக்டிவிட்டி வந்து வெவ்வேறு நாடுகளில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க யூதர்கள் அப்படின்னு. ஸோ இதுக்கு முட்டுக்கட்டை போடக்கூடிய வகையில் இப்போ ரஷ்ய அதிபர் புட்டின் அந்த ரூத் சைல்டுடைய குடும்பத்தை சார்ந்த நிதி விவகாரங்கள் இருக்குல்ல, அதில் வந்து கை வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறார். ஸோ அப்போது நிதி சொத்துக்களையும் பறிமுதல் செய்வதற்கு ஒரு பெருமுயற்சி ரஷ்யா எடுக்க போகுது அப்படிங்கிறது தான் கிடச்சிருக்கக்கூடிய தகவல். இது யூதர்களுக்கு வயிற்றுல புளியை கரைக்கக்கூடிய சம்பவம் தான். இது ஒரு வகையில் ஐரோப்பாவுக்கு வைக்கக்கூடிய செக்காவும் பார்க்கப்படுது. ஏன்னா ரஷ்யாவினுடைய நிதி நிறையா ஐரோப்பிய நாடுகளில் இருக்குது. அதை முடக்கி வைக்கிறதுக்கு பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணுறது யூதர்கள் தான். ஸோ ரூத்சைல்டுடைய குடும்பத்துக்கு ஆப்படிச்சோம் அப்படின்னா யூதர்கள் கொஞ்சம் கடுப்பாகி நம்முடைய சொத்துக்களை திருப்பி தருவாங்க அப்படிங்கிற ஒரு பெரும் திட்டமும் ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு இருக்கலாம். HTS குழுவினுடைய தலைவர் சிரியாவினுடைய தற்போதைய அதிபராக இருக்கக்கூடிய அல் சாரா மிக முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி கொடுத்திருக்கிறதா சிரியாவிலிருந்து கிடைக்கக்கூடிய தகவல்கள் சொல்லுது. சரி, அப்படி என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டால், கோலன் சைட்டையும் மவுண்ட் ஹெர்மான் அப்படிங்கிற அந்த மலைப்பகுதியையும் முழுமையாக யாருக்கு விட்டு கொடுக்க போகிறாங்க, இஸ்ரேலுக்கு விட்டு கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் தகவல். இது தொடர்பான ஒப்பந்தம் விரைவிலேயே கையெழுத்தாக போகுது அப்படிங்கிற அதிர்ச்சிகரமான செய்தி ஒன்று வெளியாயிருக்கு. 1963, 67 இந்த காலகட்டங்களில் ஒரு வார் ஒன்று நடந்தது. அந்த பீரியடில் israel இந்த கோலன் சைட்டை கைப்பற்றி இருந்ததாக ஒரு வரலாறுகள் உண்டு. பல கட்ட போர்கள் வந்து நடந்தது, சரிங்களா? அப்போது அந்த டயத்தில் அவங்க கைப்பற்றிய அந்த நிலத்தை எனக்கு வேணும் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. இதில் இப்போது சிரியா வந்து அந்த இடங்களை விட்டு கொடுக்கறதுக்கு தயாராகிட்டுருக்கு அப்படிங்கிறது தான் கிடச்சிருக்கக்கூடிய தகவல். இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா அப்படிங்கிற அந்த வார்த்தையை தான் சொல்ல வேண்டும் போல. ரஷ்யா இப்போ என்ன பண்ணுறாங்க, வெனிசுலா அப்படிங்கிற கண்ட்ரியை எப்படியாவது பாதுகாக்கணும்னு முயற்சி பண்ணுறாங்க. வெனிசுலாவினுடைய அதிபர் மதுரா அவர்கள் இப்போ அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய சிம்ம சொப்பனமாக இருக்கார். அதனால நிறையா ஷிப்பு வச்சு கடல் ரீதியாக இந்த போதைப் பொருட்கள் தடுப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மையப்படுத்தி அமெரிக்கா வந்து வெனிசுலா மேலே போர் தொடுக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட நிலையில் அந்த கடல்வழி பாதையை பாதுகாக்கிறதுக்கு வெனிசுலாவினுடைய அதிபர் ரஷ்ய அதிபர் புட்டினுக்கிட்ட ஹெல்ப் கேட்டதன் அடிப்படையில் ஒரு ஆன்டிஷிப் KH-31 அப்படிங்கிற பேரில் வந்து இறங்கியிருக்கு. இதோட ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா மேக் 3.5க்கு இணையானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரஷ்யாவுக்கிட்ட இருக்கக்கூடிய பவர் அப்படிங்கிறது வெனிசுலாவுக்கும் தான். ஸோ தோளோடு தோளாக நான் நிற்பேன் அப்படின்னு ரஷ்ய அதிபர் புட்டின் வந்து அமெரிக்காவுக்கு இப்போது சவால் விடுத்திருக்காரு. வெனிசுலாவினுடைய அதிபர் மதுரா அவர்களுடைய விமானம் முதற்கொண்டு அமெரிக்காவால் கடத்தப்பட்டது பல நாட்களாக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது இன்ன வரைக்கும் அமெரிக்கா திருப்பியும் கொடுக்கல. ஈரானுடைய எம்பி சொல்லி இருக்கக்கூடிய தகவல் தான் இப்போ புதியதொரு தகவலாக உலக நாடுகள் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி அவர் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு கேட்டால், ஒரு ICBM டெஸ்ட்டை வந்து நாங்கள் நடத்தி முடிச்சிருக்கோம். 10,000 கிலோமீட்டர் தாண்டி அட்டாக் பண்ணுவதற்கு வல்ல சக்தியாக இருக்கக்கூடிய கண்டம் விட்டு கண்டம் தாவக்கூடிய ஏவுகணை ஒன்றை இப்போ சோதனை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சோதனைங்கிறது முடிஞ்சிருச்சு, இது சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதான் இப்போ அமெரிக்காவுக்கு தர்ம சங்கடமாக இருக்குது. ஏற்கனவே யுரேனியம் டெஸ்ட் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்தினாலையும், யுரேனியம் செறிவூட்டல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினாலையும், நியூக் பவர் அதில் வந்து இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை காரணம் காட்டி அமெரிக்காவில் இருந்து வீட்டு பாம்பெல்லாம் வந்து iran மேலே போட்டாங்க. அப்படிப்பட்டவங்க ஈரானுக்கான அந்த பாதிப்புலேருந்து மீளுவதற்கான செலவு தொகையை கூட கொடுக்கல. இது ரிலேட்டடாக ஈரானை வந்து ஐநா சபை வரைக்கும் போனாங்க. ஆனாலும் நிதி ஒதுக்க முடியாது அப்படிங்கிறத தீர்மானமாகவே போட்டாங்க. ஸோ iran கேட்ட நிதி அப்படிங்கிறது கிடைக்கல. இப்படிப்பட்ட நிலையில் ICBM டெஸ்ட்டை சூப்பராக செஞ்சு முடிச்சிருக்காங்க iran. இது அமெரிக்காவுக்கு விடுக்கப்பட்ட ஒரு பெரிய சவால் தான். ஸோ israel வந்து இதை பார்த்து பயந்து போய் கிடக்கு. கண்டமிட்டு கண்டம் தாவக்கூடிய ஏவுகணை வார்ஹெட்லாம் இருக்குது அப்படின்னா iran வந்து எப்போனாலும் இஸ்ரேலை ஒரே பாம்பில் முடிச்சிட முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழல் உருவாவதற்கான வாய்ப்பை இப்போ iran எடுத்திருக்காங்க. ஸோ ரஷ்யா கிட்ட இருந்து ஒரு ஆர்சனிக் ஆயுதம் வந்து ஈரான்கிட்ட கிடச்சிச்சு அப்படின்னா அந்த வார்ஹெட்டை வச்சு இந்த மாதிரியான டைரக்டாக கண்டமிட்டு கண்டம் தாவக்கூடிய ஏவுகணைகளையும் அவங்களால ஏவ முடியும். இதற்கு ரஷ்யா உடன்படுமா அப்படிங்கிறது அடுத்த கதை. பட் சொந்தமாகவே அதை தயாரிக்கக்கூடிய முயற்சி. இப்போ கூட மோடி வந்து சொல்லியிருக்காரு, தற்சார்பு பொருளாதாரத்தில் சிறந்து விளங்கணும், GST வந்து 18% 5% நிறையா பொருட்களுக்கு குறைக்கப்பட்டிருக்கு. உலகளாவிய அளவில் வணிகம் அப்படிங்கிறது இப்போது பண்டமாற்று முறையாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்லாம் சொல்லியிருக்காரு. எல்லாத்தையும் கடந்து ரொம்ப சிம்பிளான விஷயம், அமெரிக்காவினுடைய H1B visa, அது தொடர்பான பிரச்சனைகள், trump மாற்றி மாற்றி பேசக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் கடந்து தற்சார்பு பொருளாதாரம் எந்த அளவுக்கு முக்கியமானது அப்படிங்கிறத ஒவ்வொரு நாடுகளுமே இப்போ உணர தொடங்கியிருக்குங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. Hamas ஒரு 47 பிணைய கைதிகளை பிடிச்சு வச்சுக்கிட்டு ஆட்டம் காட்டுறாங்க அப்படிங்கிறது உலகம் அறிந்த செய்தி. அப்படிப்பட்ட அந்த பிணைய கைதிகளை விடுதலை பண்ணுறதுக்கு israel தயாராக இல்லை அப்படிங்கிறதையும் Hamas வந்து இப்போ குற்றச்சாட்டாக வச்சுருக்காங்க. சரி, Hamas வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு இப்படி இருக்குது, israel அதை மீட்பதற்கான வேலைகளை செய்யலையா அப்படின்னு கேட்டால் அதை தொடர்ச்சியாக 2 ஆண்டுகளாகவே வந்து கிடப்பில் போட்டு வச்சுருக்காங்க israel. செத்து போனாலும் சொந்த நாட்டு மக்கள் செத்து போனால் கூட பரவாயில்ல, எங்களுடைய மானமும் மரியாதையும் தான் காக்கப்படணும் அப்படின்னு அமெரிக்கா கிட்ட இருந்து ஆயுதங்கள் வாங்கி Hamas அழிப்பதற்கு ஒரு பெரிய நாடகம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது மக்கள் அறிந்த செய்தி தான். இப்படிப்பட்ட நிலையில் Hamas வந்து ஒரு 47 பிணைய கைதிகளுடைய ஃபோட்டோவையும் எடுத்து போட்டு, அது மட்டும் இல்லை, ஒரு 1988 நடந்த ஒரு சம்பவம், ஒரு மிலிட்ரி மேன் யாருன்னா இஸ்ரேலை சேர்ந்த ஒரு மிலிட்ரி மேன், அவரை வந்து காணாமல் ஆகிட்டார். அவர் வந்து ஹமாஸால் தான் காணாமல் போய்விட்டார் அப்படின்னு ஒரு செய்தி வந்து பரப்புச்சு. அப்படிப்பட்ட ஒரு நபருடைய பேரை போட்டு இதே மாதிரியே வந்து 47 பேரும் காணாமல் போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, அது அவங்களுக்கான தலைவிதி அப்படின்னு ஹமாஸ் வந்து இப்போ ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ போர் நிறுத்தம் முழுவதுமாக காசாவை வந்து கைப்பற்றணும் அப்படின்னு இப்போ israel வந்து பெரிய அளவில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, மக்களையும் வெளியேற தூண்டிக்கிட்டு இருக்காங்க. இதற்காக வந்து நம்முடைய பிரகாஷ்ராஜில் இருந்து அமீர்ல இருந்து தமிழ்நாடு முழுவதும் வந்து பல்வேறு இடங்களில் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. தொடர்ச்சியாக அதற்கு காரணம் வந்து மோடியும் கூட அப்படின்னு பிரகாஷ்ராஜ் சொல்லியிருப்பது தான் ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். அது உண்மையா அப்படிங்கிறத மக்களாக்கி நீங்களே சிந்திச்சு பாருங்கள். ஒரு தலைவனுடைய மௌனம் அப்படிங்கிறது அந்த நாட்டு மக்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம் தான். கெட்டது நடக்கும்போது அமைதியாகவும் இருக்க முடியாது, நல்லது நடக்கும்போது பாராட்டாமல் இருக்கவும் கூடாது. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம். இதை வந்து செய்ய தவறிட்டாங்க இந்தியா அப்படின்னு அந்த பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான அந்த கண்டன குரலில் நம்ம நாட்டினுடைய மிக முக்கியமான நடிகர் நடிகைகள் பங்கேற்ற கூட்டத்திலையும் இது பேசப்பட்டது. எல்லாத்தையும் கடந்து இந்த எகிப்து அப்படிங்கிற ஒரு நாடு, எகிப்து வந்து போருக்கு தயார் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. china கிட்ட இருந்த ஆயுதங்கள் அவங்க வாங்கி குவிச்சுக்கிட்டு இருக்காங்க. எகிப்தினுடைய அதிபர் எல்சிசி துருக்கி அவங்க தாக்க மாட்டாங்கன்னு தெரியும், கண்டிப்பாக எகிப்தின் மீது கை வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது israel. ஸோ இதை தற்காப்பு முயற்சியாக அவங்க தன்னை காத்துக்கிறதுக்காக இப்போ china கிட்ட இருந்து ஆயுதங்கள் வாங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. கூடிய விரைவில் வந்து இந்த காசாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில நடக்கக்கூடிய போர் மக்களை வந்து ஒரு புறத்துலேருந்து இன்னொரு புறத்தில் அப்புறப்படுத்தி ஓட வைக்கிறதுக்கு எகிப்தினுடைய ரஃபா கேட்டும் திறப்பதற்கான வேலையை அடுத்து israel செய்வாங்க. அப்போது எகிப்தின் மீதும் போர் தொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது கூடிய விரைவில் நடக்கும்னு நம்பலாம். ஏன்னா அப்படி ஒரு எதிர்பார்ப்பு உலக நாடுகள்கிட்ட இருக்குது. அதை நோக்கி தான் அடுத்த கட்டமாக இது நகரப்போகுது காசா israel போர் அப்படின்னு சொல்கிறாங்க. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு 9444935924 என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.